கலைஞர் கருணாநிதி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு, அதை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யாருக்கும் ஆதரவாகவும் எதுவும் பேச போகிறது கிடையாது, யாருக்கு எதிராகவும் எதையும் சொல்ல போகிறது கிடையாது. நடுநிலை தன்மையோட நம்ம இருக்க விஷயத்த சொல்ல போகிறோம். வாங்க வீடியோவோட போகலாம். முதல்ல கலைஞர் கருணாநிதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய பின்னணி, அவங்களுடைய வரலாறு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நிகழ்காலத்தை வரைக்குமே இந்த 2026 வரைக்குமே சுதந்திரம் 1947 கிடைக்குது, 1950 குடியரசு ஆகுது நம்ம நாடு. அப்போ 1950லேருந்து 2026 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முழுமையான 75 ஆண்டுகால அரசியலில் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் சக்ஸஸாக போயிட்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் கிட்டத்தட்ட முழுமையாக 50 வருஷம் ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்த ஒரே ஒரு நபர் அவர் ஒருத்தர் தான். எம்ஜிஆரோ கருணாநிதி அவர்களை விட ரொம்ப செல்வாக்கோட இருந்தார் வாழ்ந்த காலகட்டத்தில். ஆனாலும் இந்த ஒரு குடுப்பனை அப்படிங்கிறது எம்ஜிஆருக்கு 50 வருஷம் அரசியல் கட்சி தலைவர் இருக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அந்த இயற்கையும் அந்த கடவுளும் கொடுக்கல. திரு கருணாநிதி அவர்களுக்கு இந்த இயற்கையும் இந்த கடவுளும் கொடுத்துருக்குறாங்க. ஒரு கட்சிக்கு 50 வருஷம் தலைவராக இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு பெருமை எனக்கு இருக்குதுன்னு சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய, தமிழகம் இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களில் மாறுதட்டி சொல்லக்கூடிய ஒரு திமிரு, ஒரு தெம்பு கருணாநிதி அவர்களுக்கு மட்டும்தான் இருந்திருக்குது. அவருடைய அந்த அளவுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் கூட அடுத்த 50 வருஷம் கட்சிக்கு தலைவராக இருக்க முடியாது. ஏன்னா அவருக்கு இப்பயே 70 ஆயிருச்சு. இன்னும் 50 வருஷம்னா என்ன, 120 வயசு வரைக்கும் ஒரு கட்சி தலைவராக செயல்பட முடியுமான்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியாது. அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவரும் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரும் இன்னொரு 50 வருஷம் அவங்க தாத்தா மாதிரி பேரும் புகழோட வாழ முடியும்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்படி ஒரு சாதனையை நிகழ்த்திட்டு போயிருக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான். கலைஞர் அவர்களை உருவாக்கின அந்த ஒரு கட்டமைப்பு அப்படிங்கிறது அந்த ராஜா காலத்துலலாம் சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு திமுக மேல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னது, வாரிசு அரசியல். அந்த வாரிசு அரசியல்னு சொல்லக்கூடிய விஷயத்த யார் உருவாக்குனது? கருணாநிதி, திரு கருணாநிதி அவர்கள். அவர் எதனால எப்படி அவர் உருவாக்கின விஷயம் எப்படி சிஸ்டமேட்டிக் இது பண்ணிருக்கிறாரு? ராஜாக்கள் காலத்துல என்ன பண்ணுவாங்க, ஒரு மகாராஜா இருப்பாரு, மகாராஜாவோட பையன் ராஜாம்பாங்க, ராஜாவோட பையனை இளவரசம்பாங்க. அப்படிதான் அப்படியே ஒரு ஸ்ட்ரக்சரா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நானு என் பையன் என் பேரன் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு அப்படிங்கிறத உருவாக்கி வச்சுட்டு போயிருக்கிறாரு. அந்த அவர் உருவாக்கி வச்ச அந்த ஒரு கட்டமைப்பு அப்படிங்கிறது அவங்களோட கட்சிக்காரங்களே யாரும் எதிர்க்கிறது கிடையாது, ஆதரவு கொடுக்குறாங்க. உள்ளாடி சீனியாரிட்டியில் இருக்கிறவங்களுமே கூட யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது கிடையாது, ஆதரவு கொடுக்குறாங்க. மற்ற கட்சிகள் விமர்சனம் பண்ணாலுமே மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்படி ஒரு அருமையான ஒரு கட்டமைப்பு அப்படிங்கிறத உருவாக்கிட்டு போயிருக்கிறாரு. இன்னைக்கு ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பண்டிகை இந்த மாதிரி தான் நடக்கணும் முடிவு பண்ணோம் அப்படின்னா, ஒரு 10 வருஷம் கழிச்சு வரவன் அவன் உருவாக்குனதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, இப்போ இந்த மாதிரி மாத்துங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கட்சியில எனக்கு அடுத்து என் பையன் என் பேரன்னு சொல்லி கருணாநிதி அவர்கள் உருவாக்கி வச்சுட்டு போனது இன்னைக்கு வரைக்கும் கட்சிக்குள்ளோட யாரும் எதிர்க்கல.
கட்சிக்குள்ளார யாரும் எதிர்க்கல. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் கருணாநிதி அவர்கள் உருவாக்கி வச்சுட்டு போயிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது. ஓகே, பொதுவாக அவர் செஞ்ச சாதனைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அரசியல் வரலாறுல 50 வருஷம் கட்சி தலைவராக இருந்துட்டாரு. இருக்கக்கூடிய அடுத்தடுத்த தலைவர்கள் தன்னுடைய குடும்பத்தாளுங்க வரணுங்கிற மாதிரி உருவாக்கி வச்சுட்டாரு. யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. அதுக்கு அடுத்தபடியாக அவர் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறார் தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, எத்தனையோ விஷயங்கள் செஞ்சிருக்கிறாரு. ஓகேங்களா? அவர் செஞ்ச திட்டங்கள்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இவரும் சபரியும் வந்து 200 ரூவா வாங்கிட்டு பேசுகிறான்ற மாதிரி சொல்லிடுவாங்க, தவறாகிடும். அதனால் அவர் செஞ்ச திட்டங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. பெண்களுக்கு சொத்துரிமை, அதே மாதிரி கை ரிக்ஷா திட்டத்தை ஒழிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெண்களுக்கு சொத்தில் பாதி சம உரிமைன்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். எல்லோருக்கும் கல்வி அப்படிங்கிறது காமராஜர் ஆரம்பித்தார். காமராஜர் ஆரம்பித்த காலை உணவு திட்டத்தை சத்துணவாக எம்ஜிஆர் மாத்துறாரு. சத்துணவாக எம்ஜிஆர் மாற்றினதை இவர் வந்து பார்த்தோம்னா டெய்லியும் முட்டை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வர்றாரு, உள்ளே ஆட் பண்ணுறாரு. முட்டை அப்படிங்கிற விஷயத்தை ஆட் பண்ணுறாரு, சைக்கிள் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் காலேஜுக்குள்ளே போகும்போது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது என்ன இருக்குது, கல்லூரி நுழைவுத் தேர்வுன்னு சொல்லிட்டு அந்த கல்லூரி நுழைவுத் தேர்வு அப்படிங்கிறத கருணாநிதி தான் ரத்து பண்ணுறாரு. கருணாநிதி கல்லூரி நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணுறாரு. அண்ட் எக்ஸட்ரா எக்ஸட்ரா இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை கருணாநிதி செஞ்சிருக்கிறாரு. எத்தனையோ ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு. எத்தனையோ ஒரு சில இடங்கள்ல நிறைய கட்டடங்களை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்கிறாரு. நிறைய பாலங்கள் கட்டி கொடுத்துருக்கிறாரு. நம்ம மெட்ராஸுடைய ஃபேமஸான மெட்ராஸில் இருக்கக்கூடிய பட்டர்ஃப்ளை பிரிட்ஜு கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்தில் கட்டினது தான். இப்படி எத்தனையோ எண்ணற்ற திட்டங்களை கட்டி வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஓகே, அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது பேர் சொல்கிற மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, உண்மையாலுமே அவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது பேர் சொல்லக்கூடிய விதமாக தான் இருக்குது. அவர் மேலே எத்தனையோ விதமான குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது யார் யார் வச்சாலுமே கூட, இப்போ நம்ம இங்கே சேலத்துக்குள்ள இருக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு சூழ்நிலைக்கு சேலத்தில் புதுமையான பாலங்கள் வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அவர் உருவாக்கி வச்சுட்டு போயிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதி அவர்களை கட்டின அந்த ஒரு பாலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவரை நம்ம விரும்புகிறோமோ விரும்பலையோ, அவரை நம்ம ஆதரிக்கிறோமோ அல்லது கருணாநிதியை எதிர்க்கிறோமோ, நம்ம ரோட்டில் போகிறோம் அப்படின்னா அவர் உருவாக்கி பிளான் போட்டு டிசைன் பண்ண அந்த ஒரு ரோட்டில் தான் நம்ம போகணும். நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த விஷயம் அவர் ஆட்சியில் கட்டி கொடுத்த இதாக தான் இருக்கும். நம்ம பிள்ளைங்க படிக்கக்கூடிய பெரும்பான்மையான ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா துவக்க பள்ளியிலேருந்து நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தி கொடுத்ததா இருந்தாலும் சரி, நடுநிலை பள்ளியிலேருந்து உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி கொடுத்ததா இருந்தாலும் சரி, உயர்நிலை பள்ளியிலேருந்து மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி கொடுத்ததா இருந்தாலும் சரி, இவ்வளோ விஷயங்கள் வந்து திரு கருணாநிதி அவர்கள் உருவாக்கி கொடுத்தது தான். நிறைய இடத்துல படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல கருணாநிதி அவர்கள் மேல மக்களுக்கு இருக்கக்கூடிய அல்லது மக்கள் மறந்து போன ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறாத வடு அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இலங்கை முள்ளிவாய்க்கால் படுகொலை. அந்த ஒரு விஷயத்துல கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களுக்கு ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் தவறு இழைத்துட்டார் அப்படின்னு சொல்லி பெரும்பான்மையான தமிழ் தேசிய ஆதரவாளர்களால் ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. அது உண்மையும் கூட. அது வந்து அவர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அவர் பெரும்பாலும் சர்ச்சையான விஷயங்களை நிறைய மாட்டியிருக்கிறாரு. உதாரணத்துக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் நடுப்புற வந்து பார்த்தீங்கன்னா ராமர் கட்டிய பாலம் அப்படிங்கிறது இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்து மக்களால் நம்பப்படுகிறது. இந்து ராமாயண கதையில சொல்ற மாதிரி நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஒரு மணல் திட்டு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே காட்சி கொடுக்குது. அந்த மணல் திட்டை பத்தி அந்த மணல் திட்டுக்கு எதிராக ஒரு கருத்து அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் ஏன் அது பதிவு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி கேட்டோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், உலகத்துடைய மிக மிக பெரும் புகழும் வாய்ந்த பனாமா கால்வாய், சூயஸ் கால்வாய், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். டோல்கேட்டு மாதிரி கடலுக்கு நடுப்புற கேட்டு போட்டு நீ சுற்றிட்டு போறியா, என் பக்கமாக போனீங்கன்னா நீங்கள் இவ்வளோ பணம் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எப்படி டோல்கேட்டில் நெடுஞ்சாலைத்துறையில் எப்படி நேஷ்னல் ஹைவேலாம் வந்து நம்ம சுங்க கட்டணம் செலுத்திட்டு தான் நம்ம போகிறோம், சுங்க வரி கட்டணம் டோல்கேட்டில். அதே மாதிரி கடலுக்கு நடுப்புற ஒரு டோல்கேட்டை போடணுன்ற ஒரு ஸ்கீமு, வெள்ளைக்காரன் ஸ்கீமு கருணாநிதி கையில் வந்திருக்குது. திரு கருணாநிதி கலைஞர் கையில். அவர் என்ன பண்ணுறாரு, அதை உருவாக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு. அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக அந்த திட்டம் கைவிடப்பட்டது. ஏன்னா அது வந்து மணல் திட்டு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம வானத்தை சேட்டலைட்லேருந்து பார்த்தோம்னாலும் சரி, ஒரு பெரும்பான்மையான ஒரு அறிவிப்புகளே மணல் திட்டு அப்படிங்கிறது காணப்படுகிறது. பெரும்பான்மையான இடங்கள்ல கடல் பகுதியில் மணல் திட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். இந்த ஒரு மணல் திட்டு ராமர் வந்து சீதையை காப்பாற்ற தமிழ்நாட்டில இருந்து இலங்கைக்கு போகும்போது கட்ட பயன்படுத்திய ராமர் பாலமா மக்கள் நம்புறாங்க. அப்படி இருக்கும் பொழுது கருணாநிதி வந்து இந்த திட்டம் நம்ம செயல்படுத்தணும்னா தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி, நம்மளுக்கும் பேரும் புகழ் கிடைக்குன்ற மாதிரி அவர் முயற்சி பண்ணாரு. அப்ப நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கவும் அவர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. உங்க ராமர் என்ன இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சாரா அப்படின்ற மாதிரி ஒரு மக்களோட மனசை புண்படுத்துற மாதிரி ஒரு கருத்தை இது பண்ணாரு. அவர் கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு நபர். ஆனா கடவுள் அவருக்கு தான் எல்லாமே கொடுத்தாரு. நிறைய வாழ்க்கை சொகுசு, நிறைய பேரும் புகழ், ஊருக்குள்ள பேரும் புகழ் கொண்டவங்க ரொம்ப ரொம்ப கம்மியான ஆளுங்க தான். ஆனா இவர் யாரை கொண்டுட்டு வராங்க, கருணாநிதி யாரை வளர்த்தி விட்டாங்க? பேரறிஞர் அண்ணாதுரை. அண்ணாதுரை யார்கிட்ட இருந்து வெளியில வந்தாரு? பெரியார்கிட்ட இருந்து. அவங்களுக்கெல்லாம் கருணாநிதி வாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கல. கருணாநிதி வாழ்ந்த அளவுக்கு ஒரு லக்ஸரி கார், ஒரு லக்ஸரியான ஒரு லைஃப், இந்த நவீன தொழில்நுட்பம்லாம் வந்து அண்ணாதுரை, எம்ஜிஆர், பெரியார் இவங்கெல்லாம் பார்க்கல. 1988க்கு முன்னாடி எல்லாம் இறந்து விட்டாங்க. ஆனால் 2018 வரைக்கும், 1988ல் எம்ஜிஆர் அவர்கள் இறந்து போறாரு. 98, 2008, 2018 எம்ஜிஆர் இறந்து போயும் ஒரு 30 வருஷம் உயிரோடு இருந்தார் கலைஞர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் 2013க்கு அப்புறமேட்டு அட்வான்ஸ் டெக்னாலஜி அப்படிங்கிறது இந்த டச் ஃபோனாக இருந்தாலும் சரி, அதி நவீன தொழில்நுட்பம் வாய்ந்த கார்கள்ல இருந்து எவ்வளவோ விஷயத்த கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில பார்த்துட்டாரு. நவீன ஒரு தொழில்நுட்பத்தை பார்த்துட்டு இறந்த தமிழகத்தினுடைய கடைசி பேரும் புகழ் மிக்க பழைய முதலமைச்சர் யாருன்னா கருணாநிதி அவர்கள் மட்டும்தான். கிட்டத்தட்ட தமிழகத்தை எத்தனையோ முறை ஆட்சி செஞ்சு ஒரு ரெக்கார்டு பிரேக் பண்ணிட்டு போயிருக்கிறாரு. அதே மாதிரி அவர் மேல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஊழல் புகார்கள் சொன்னாலுமே எதுக்குமே எவிடன்ஸ் இல்லாத மாதிரி தான் இருந்திருக்குது. அவர் மேல சொல்லப்பட்ட இன்னொரு விஷயம் என்னது, சர்க்காரிய கமிஷன். சர்க்காரிய கமிஷன்ல வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட மூட்டைகளுக்கு, சர்க்கரை மூட்டைகளுக்கு கணக்கு என்னன்னு சொல்லி சிங்கு கேட்கும்போது அவர் சொன்னாராம், இந்த மாதிரி எங்கேயா சர்க்கரை, எங்கேயா சர்க்கரையெல்லாம் எறும்பு தின்றுச்சு. சரியா அந்த சர்க்கரை எறும்பு தின்றுச்சுங்கிறீங்க, அந்த சாக்கு எங்கேயா, அந்த சாக்கை கரையான் அரிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு சில கதைகள் அப்படிங்கிறது கருணாநிதி அவர்கள் பற்றி எதிர்கருத்தா அவங்க எதிர்கட்சி நபர்களால் சொல்லப்படுகிறது. உண்மையாலுமே கருணாநிதி அவர்கள் வாழ்ந்த ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பேரும் புகழும் மிக்க ஒரு வாழ்க்கை தான். எல்லாருமே அவங்க பையன் ஸ்டாலினாவே இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. அவங்க பையன் உதயநிதியாக இருந்தாலும் அவங்க தாத்தா அவங்க அப்பா வாழ்ந்ததில் ஒரு பாதி கூட வாழ முடியாது. இவங்க அந்த அளவுக்கு வரம் வாங்கி தான் கடவுள்கிட்ட பிறந்திருக்கிறாரு கருணாநிதி. 50 வருஷம் ஒரு கட்சிக்கு தலைவர், 11 முறை தமிழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், 7 முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சர். எவ்வளோ பெரும் புகழ், எவ்வளோ ஒரு வலுவான கட்டமைப்பு, எவ்வளோ ஒரு ஆளுமை திறன். அவர் மாதிரி யாருமே வர முடியாது. நான் வந்து ஒரு பொது நபர் தான். ஒரு பொதுவான நபராக இருந்ததை இந்த கருத்தை பதிவிடுறேன்.